எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஷேடோ மினிட்ஸில் வஞ்சர மீன் பொடி மாஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வஞ்சர மீன், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், குழம்புத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள். மீனை வேக வச்சுக்கணும். தண்ணியில் மஞ்சத்தூள், உப்பு, மீன் இதை போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதி விட்டோம்னா மீன் நல்லா வெந்துடும். 10 நிமிஷத்தில் மீன் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் எடுத்து உதிரி உதிரியாக முள் இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும். கடாயில் எண்ணெய் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் வெங்காயம், பொடிசாக நறுக்கின வெங்காயம் நல்லா இது பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமானதும் இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் பொடிசாக நறுக்கின தக்காளி கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரம் தக்காளி மசிஞ்சிரும். தக்காளி இப்போ நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ மசாலா பொருள்லாம் சேர்த்துக்க வேண்டியதான். மசாலா பொருள் சேர்த்ததுக்கப்புறம் மசாலா பொருளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். மசாலா போட்டு நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துக்க வேண்டியதான். நம்ம இதில் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ண போகிறதில்ல. அதனால் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ மீன் சேர்த்துக்குவோம். மீன் சேர்த்து நல்லா மசாலாவும் மீனும் ஒன்றா ஒட்டுறபடி நல்லா கிளறணும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் மசாலா பொருள் எல்லாம் மீனில் ஒட்டிக்கும். நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கணும். நான் மீனில் ஏற்கனவே உப்பு போட்டனால கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பொடி மாஸ் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்க வேண்டியதான். மிளகுத்தூள் சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு அடுத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை போட்டு இறக்க வேண்டியதான். நீங்களும் இந்த பொடி மாசை செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Bye friends.